செய்து உட்கார்ந்திருக்க. Okay, time start. நீங்கள் எல்லாம் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா வேங்கிடாகுளம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாகவும் மற்றும் வேங்கை வீர விளையாட்டு பேரவையின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் மூன்றாம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிங்கம்புணரி ஒன்றியத்தைச் சேர்ந்த மருதிப்பட்டி சரவணன் அவர்களது கொம்பன் காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வந்தவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிவகங்கை மாவட்டம் வந்தவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க ஜோரா விசிலிச்சு கை தட்டுங்க பாப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்றார்.
இதற்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியை சேர்ந்த PMK Vaseegara Vijay மருதிப்பட்டியை சேர்ந்த கவியரசு நைனி அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு பாண்டி கோயில் ஒத்த வீடு அப்பு பிறந்த நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு எங்களுக்கு சிறப்பான முறையிலே மேடை அமைத்துக் கொடுத்த உயர் திரு ஸ்ரீ ராமையா அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கருப்படுகிறது. திரு சி ராமையா அவர்களுக்கு மேடை அன்பளிப்பு வழங்கிய திரு ராமையா அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கருப்படுகிறது. அவர் இங்கே தானே இருக்காரு, அவர் எங்கே போறாரு? இங்கே தான் இருக்காரு.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றனர், காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றனர். பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அதற்கு அடுத்தபடியாக 9வது சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காளை திருச்சி மாவட்டம் ஒட்டக்குடியைச் சேர்ந்த பாபு அவர்களது சுனாமி காளை. சுனாமியை மறந்துகிட்டு இருக்கும்போது சுனாமியை ஞாபகப்படுத்துறீங்களேப்பா.
அந்த காலை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்த காளியம்மன் குழு வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தம்பி 15 செரிசி நம்பர் 15 இங்க வாங்க. மத்தாள் விளையாடுங்க. நம்பர் 15 வாங்க போ.
அப்ப மத்தால விளையாடுங்க, யாரும் இங்க வர வேண்டாம். நம்பர் 15 மட்டும் வாங்க.
நீ 15ஆயா? நீ உட்காருயா. நம்பர் 15 யாருப்பா? வாயா. நீங்க எந்த டீம்ல விளையாண்டு ஏற்கனவே? இருங்க இருங்க, நீங்க இருங்க போ. மாட்டுக்கார கிளைம் பண்றா. நான் சொல்றேன் ஒரு நிமிஷம். அல்லூர்ல விளையாண்டுருக்கியா தம்பி? மருதிப்பட்டி ஏற்கனவே வந்து இந்த டீம்ல விளையாடுறோம்னு பதிவு போட்டாகணும். நீங்க வேணாலும் செக் பண்ணிக்கிறங்க. ஓகேயா? ரைட், விளையாடுங்க விளையாடுங்க விளையாடுங்க.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் வந்தவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா வேங்கிடாகுளம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாகவும் வேங்கி வீர விளையாட்டு பேரவையின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் மூன்றாம் ஆண்டு வடமாடு திருவிழாவில தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டியைச் சேர்ந்த சரவணன் அவர்களது கொம்பன் காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காண்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். 5 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டியைச் சேர்ந்த சரவணன் அவர்களது கொம்பன் காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை கட்டாயம் முடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக என் ரங்கசாமி சிங்கப்பூர் ஆட்டோ சேர் உரிமையாளர் அவர்களும் திரு வள்ளிக்காடு ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 மற்றும் தீரானை சேர்ந்த ராமசாமி உடையார் நினைவாக 1 அல்ல 2 அல்ல சிறப்பு பரிசு 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் வந்தவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க காளையா சிறப்பு மிக்க வீரர்களா? எங்க பாத்துறோம்? ஜோரா விசிலிச்சு கை தட்டுங்க பாப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அனல் பறக்க புழுதி பறக்க விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி சரவணன் அவர்களது கொம்பன் காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வந்தவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? போட்டினா இதுலையா போட்டி? எங்க பாத்துறோம்? ஜோரா விசிலிச்சு கைத்தட்டுங்க பாப்பா. யாரோ ரெண்டு பேரும் விசில் அடிக்கிறிய. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. எங்க ஜோரா விசில் அடிச்சு கைத்தட்டுங்க பாப்பா. விசில் அடிச்சு கை தட்டுறவங்களுக்கு நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் அரைப்பவே மோதிரம் தருவான். எங்க ஜோரா விசில் அடிச்சு கை தட்டுங்க பாப்பா. கை தட்டுங்கள், சீட்டியடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிங்கம்புணரி ஒன்றியத்தைச் சேர்ந்த
எல்லாரும் ஜோரா இருக்க விசில் அடிச்சு கைதட்டுங்கப்பா. அமைதியா இருக்கு. மாடு நல்ல மாடு, டீம் நல்ல மாடு. எங்க பாத்துறோம்? ஜோரா விசில் அடிங்க. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடிங்கள், கை தட்டுங்க. காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா வேங்கிடக்குளம் கிராம பொதுமக்கள் மற்றும் வேங்கை வீர விளையாட்டு இளைஞர்கள் சார்பாக மூன்றாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள காளை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டியைச் சேர்ந்த சரவணன் அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகாமையில் உள்ள வண்டவாசியைச் சேர்ந்த உடைய நாச்சியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? வண்ட வாசிக்கு பெருமை சேர்த்திடவா? உடைய நாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மருதிப்பட்டியைச் சேர்ந்த சரவணன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காளை புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியைச் சேர்ந்த PMK Vaseegara Vijay, மருதிப்பட்டியைச் சேர்ந்த கவியரசன் நைனி காளையை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காளையை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் பாண்டிகோயில் ஒத்தவீடு AFC நண்பர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது.
அதற்கு அடுத்தபடியாக 9வது சுற்று நிகழ்ச்சியிலே திருச்சி மாவட்டம் ஒட்டக்குடியை சேர்ந்த மாடுபிடி வீரர் விஜி பாபு அவரது சுனாமி காளை. அந்த காளையை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்த காளியம்மன் குழு வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இந்த மாபெரும் 8வது சுற்று நிகழ்ச்சி 7வது சுற்று நிகழ்ச்சியிலே வந்து கொண்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை SRT காய்கறி மண்டியினுடைய உரிமையாளர் ஸ்ரீசங்கர் அவர்கள் சார்பாக வந்த காளை என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அப்புறம் இதுதான் நிறைய சாப்பிட்டு இருக்கோம்ல, பிஸ்கட்டு டீ எல்லாம் வருதுல. பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிங்கம்புணரி ஒன்றியத்தைச் சேர்ந்த மருதிப்பட்டியைச் சேர்ந்த சரவணன் அவரது காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து நாங்களும் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் சிவகங்கை அருகாமையில் உள்ள வண்டவாசியைச் சேர்ந்த உடைய நாச்சியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு எந்திரிச்சுப்பா எந்திரிச்சுப்பா வேகமா எந்திரிப்பா. காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல தம்பி, தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுங்கப்பா. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற போட்டினா இதுலையா போட்டி? சிவகங்கை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா வேங்கிடக்குளம் கிராம பொதுமக்கள் மற்றும் வேங்கை வீர விளையாட்டு இளைஞர்கள் சார்பாக மூன்றாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டியைச் சேர்ந்த சரவணன் அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் வண்டவாசியைச் சேர்ந்த உடைய நாச்சியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே தமிழர்களுடைய பாரம்பரிய மிக்க வீர விளையாட்டான இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவை, மஞ்சுவிரட்டு விழாவை மீட்டெடுத்து கொடுத்த கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. கைதட்டுங்கள், சீட்டடியுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டினா இதுலயா போட்டி? எங்க பாத்துருவா? பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் வண்டவாசிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை தம்பி கீழே விழுகக்கூடாது. யதார்த்தமா விழுகிறதுக்கு தன்னால் விழுகிறதுக்கு வித்தியாசம் இருக்கு. தம்பி 9, தம்பி 9 ஞாபகம். தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற திருவிழா. பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் வண்டவாசிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையே, துடிப்பு மிக்க வீரர்களா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். போட்டினா இதுலயா போட்டி? எங்க பாத்துறோம்? காளையா காளையர்களா? மைச்செட்டுக்காரனை ஏத்துடு. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டினா இதுலயா போட்டி? அனல் பறக்க புழுதி பறக்க கம்பீரமான தோற்றத்தை. அப்போ ஃபயர் சர்வீஸ் பாத்துக்கிறோம், நீங்க உள்ள யாரும் போகாதியா? அப்போ தம்பி தம்பி சப்ஸ்டியூட் உட்காரியா? அப்போ மெடிக்கல் டீம் கொண்டு வருங்க, ஃபயர் சர்வீஸ் தூக்குங்க அண்ணே, தூக்குனே. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்? தம்பி சப்ஸ்டியூட் ஓடாதியா உள்ள. தம்பி கையை தூக்கிட்டு சப்ஸ்டியூட் என்ன ஒரு ஆள் இறங்கிடலாம். கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடங்கள் உள்ள இறங்கிடலாம். பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வண்டவாசிக்கு பெருமை சேர்த்திடவா? மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டமா காளையா கல்ல சிங்கம்புணரி ஒன்றியமா சிவகங்கை ஒன்றியமா? அப்புறம் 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 கடைசி நேரம், கடைசி நேரம். மேலும் இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக சத்யராஜ் அவர்கள் வழங்கும் ஒரு மொபைல் வழங்கி சிறப்பிக்க உள்ளார் பெருமாள் தெரியப்பட்டுகிறோம். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய கடைசி 4 நிமிடங்கள். வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடங்கள். பரிசு தொகை பெறு சொல்லியாச்சு. சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வேலுக்கு பெருமை சேர்த்திடவா, சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை ஒன்றியம் வண்டவாசிக்கு பெருமை சேர்த்திடவா, உடைய நாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி தம்பி வெளியே, தம்பி அவனை வெளியில வா. நம்பர் 1 நம்பர் வெளியேத்துக்கு போ. தம்பி 1 நம்பர் வெளியேத்துங்க. கமிட்டி 1 நம்பர் வெளியேத்துங்க. அவனுக்கு 2 தடவை வாணி முடியாச்சு. ஏ தம்பி நான் சொல்ற கேளு. 1 நம்பர் இன்னி தப்பு பண்ணினா மாடு வெற்றி பெற்றதா அறிவிக்கப்படும். இன்னி தப்பு பண்ணினா மாடு வெற்றி பெற்றதா அறிவிக்கப்படும். அப்ப கமிட்டி பாத்துக்கிறேன் நல்லா. தம்பி வேணும்னே விழுகிறதுக்கும் ஓடி போய் விழுகிறதுக்கும் எங்களுக்கு தெரியும். நம்பர் 1க்கு இறுதி அழைப்பு. நீங்க விழுந்தீங்கன்னா மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். பரிசு தொகை பெறுவதற்கு கடைசி 3 நிமிடம். பரிசு தொகை பெறுவதற்கு கடைசி 3 நிமிடங்க. மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வண்டவாசியை சேர்ந்த உடைய நாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்துருவோம்? புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி ஒன்றியம் வேங்கை வீர விளையாட்டு நண்பர்கள் சார்பாக 3ஆம் ஆண்டு வேங்கிடக்குளம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக 3ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிங்கம் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே கடைசி 2 நிமிடங்கள். வீரர்களே கடைசி 2 நிமிடங்கள். இப்ப சும்மா இருங்க. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, வண்டவாசிக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் வண்டவாசிக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? வண்டவாசி இளைஞர்கள் வெற்றி பெற்றாரா? வண்டவாசி உடையநாச்சியம்மன் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. தம்பி எந்திரிப்போ எந்திரிப்போ. மிக சிறப்பாக விளையாடிய வண்டவாசியை சேர்ந்த உடையநாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கி கொள்கிறோம். தம்பி உள்ள யாரும் ஆரவாரம் பண்ணக்கூடாது. மிக சிறப்பாக விளையாடிய மருதிப்பட்டியை சேர்ந்த கொம்பன் மாட்டினுடைய உரிமையாளர் சனமகரன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம்.
சூப்பர், அருமையான சுற்று.